வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தி அன்னமய கோசம். இதற்கு முந்தைய பதிவில் கோசம் என்பது என்ன, 5 வகை கோசங்கள் எவை எவை என்று கூறியிருந்தேன். இன்றைய பதிவில் அன்னமய கோசம் குறித்து சில முக்கிய செய்திகளை பார்ப்போம். அன்னம் என்பது உணவினை குறிக்கும் ஒரு சொல். உணவு என்று கூறியவுடன் வாய் வழியாக உட்கொள்ளுவது மட்டுமே என்று கருதுவது தவறு. 5 வழிமுறைகளில் நாம் உணவு உட்கொள்கின்றோம். 1. வாய் வழியாக, 2. கண் வழியாக, 3. நாசியின் வழியாக, 4. காதின் வழியாக, 5. தோலின் வழியாக என்று 5 வழிகளில் உணவு உண்கின்றோம். இந்த செய்தியை ஏற்பதற்கு உங்களுக்கு சற்று தயக்கமாக கூட இருக்கும். ஆனால் இதுவே உண்மை. செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்று வள்ளுவர் கூறிய குறளில் செவிக்கு உணவு இல்லாத போது என்கின்றார். அப்படியானால் செவிகளுக்குள் செல்லும் ஒலிகள் கூட உணவு என்பது புரிகின்றது. எனவே நாம் நம் ஐம்புலன்கள் வழியாக உணவு உண்கின்றோம் என்பதை விரும்பியோ விரும்பாமலோ முதலில் ஏற்றுக்கொள்ளுங்கள். எனவே வாய் வழியாக உட்கொள்ளப்படும் பொருட்கள் மூலம் மட்டும்தான் உடல் வடிவம் பெறுகின்றது என்ற கருத்தில் இருந்து வெளியே வர முயற்சி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அன்னமய கோசம் என்பது நாம் நம் கண்களால் காண்கின்ற ஸ்தூல உடல். பல்வேறு உறுப்புகளின் கூட்டமைப்புதான் உடல். செல்கள் திசுக்களாகின்றன, திசுக்கள் உறுப்புகளாகின்றன, உறுப்புகள் உடல் என்னும் வடிவம் பெறுகின்றன என்று அறிவியல் கூறுகின்றது. உண்மைதான். இவைகளின் உருவாக்கத்திற்கு மூலமாய் உள்ள மூலப்பொருட்கள் எவை? பஞ்சபூதங்களான ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் போன்றவைகள் ஒன்றுடன் ஒன்று பிணைந்து ஸ்தூல உடலாக வடிவம் பெற்று இருக்கின்றது. எனவே ஸ்தூல உடல் என்பது பஞ்சபூதங்களின் கலவை என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த பஞ்சபூதங்களின் வெவ்வேறு விதமான சேர்க்கைகள்தான் வெவ்வேறு பரு உடலாக நம் காட்சிக்கு தெரிகின்றது.
பஞ்சபூதங்கள் சூட்சுமம், அதாவது காட்சிக்கு தெரியாது. ஆனால் இவைகளின் சேர்க்கை அல்லது கலப்பு பரு உடலாக காட்சிக்கு தெரிகின்றது. இந்த விதி உயிரினங்களின் உடலுக்கு மட்டுமல்ல, நாம் கண்களால் காண்கின்ற அனைத்திற்கும் பொருந்தும். நவீன விஞ்ஞானமும் இதனை ஏற்கின்றது. எதனையுமே விஞ்ஞானம் ஏற்கின்றது என்று கூறினால்தான் உண்மை என்று நம்புகின்றோம். எனவேதான் விஞ்ஞானத்தை குறிப்பிட நேர்கின்றது. ஒரு தாயின் கர்ப்பத்தில் புல்லின் நுனியில் உள்ள பனித்துளி போல கருவாக இருந்த நாம் இன்று மிகப்பெரிய உருவமாக வளர்ச்சியடைந்து இருப்பதற்கு காரணம் உணவு. கர்ப்பத்தில் இருந்து இன்று வரை நம் உடல் உணவால் வளர்க்கப்பட்டிருக்கின்றது அல்லது பஞ்சபூதங்களால் வளர்க்கப்பட்டு இருக்கின்றது. பஞ்சபூதங்கள் சடம், அதாவது அறிவில்லாதது. அறிவில்லாத மூலப்பொருட்களில் இருந்து உருவான உடலும் அறிவு இல்லாதது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அறிவு இல்லாத சடப்பொருளான உடலுக்கு உள்ளே உள்ள அறிவு பொருளான ஆன்மா உடலை இயக்க உடல் இயங்குகின்றது. அறிவற்ற சடப்பொருட்கள் தானாக இயங்காது. எனவேதான் உயிர் பிரிந்த பின் உடல் இயக்கம் அற்று சடலமாக கிடக்கின்றது. உடலுக்கு உள்ளே இருந்து கொண்டு உடலை இயக்கும் அந்த பொருளைத்தான் சாத்திரம் உயிர் அல்லது ஆன்மா என்று வெவ்வேறு பெயர்களில் கூறுகின்றது. அன்னமய கோசம் என்ற தூல உடலில் ஆன்மா பொருந்தி இருந்தால் இயக்கம், இல்லை என்றால் இயக்கம் இல்லை. எனவே அன்னமய கோசம் என்றால் அது புறத்தே உள்ள அறிவற்ற உடல் மட்டும் அல்ல, உயிராற்றலும் உடலும் கலந்த நிலை என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்தூல உடலில் உள்ள கை, கால், வாய், கருவாய், எருவாய் போன்ற ஐந்தும் செயற்கருவிகள். இந்த செயற்கருவிகள் தானே இயங்காது. எனவே இவைகளை உயிராற்றல் இயக்க இயங்குகின்றது என்று புரிந்து கொண்டு விட்டால் அறிவில்லாத சடப்பொருளான உடலை நான் என்று கருத மாட்டோம். ஆனால் நம்மில் பெரும்பாலானவர்கள் நம் உடலையே நான் என்று கருதுகின்றோம். உடல் நான் அல்ல என்ற உண்மையை முதலில் புரிந்து ஏற்றுக்கொண்டால்தான் நான் என்று கூறுவது எது என்ற விசாரணையை செய்ய இயலும். நான் யார் என்ற விசாரணையின் துவக்கமே நான் உடல் அல்ல என்பதில்தான் இருக்கின்றது. அன்னமய கோசம் என்ற ஸ்தூல உடல் பஞ்சபூதங்களின் சேர்க்கை. ஆகையால் மரணத்திற்கு பிறகு உடலின் கூறுகள் தனித்தனியாக பிரிந்து மீண்டும் பஞ்சபூதங்களாகி விடுகின்றது. இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய விடயம், உடல் அழிகின்றது, ஆனால் அதனுடன் பொருந்தி இருந்த உயிர் என்றுமே அழிவதில்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த பிறவியில் ஓர் உடலில் நம் உயிர் வசிக்கின்றது. இதற்கு முந்தைய பிறவியில் உயிர் எந்த வகை உடலில் இருந்தது என்பது நமக்கு தெரியாது. மேலும் இனி வரப்போகும் பிறவிகளிலும் உயிருக்கு எவ்வகை உடல் கிடைக்கும் என்பதும் நமக்கு தெரியாது. உயிருக்கான சட்டை உடல். உயிர் பிறவிகள் தோறும் சட்டைகளை மாற்றிக்கொண்டே இருக்கின்றது. எவ்வகை உடல் என்பதை கூட இறைவன் தன் இஷ்டத்திற்கு தீர்மானிப்பதில்லை. நாம் ஈட்டிய வினைகளின் அடிப்படையில் பொருத்தமான ஸ்தூல உடலை, அதாவது அன்னமய கோசத்தை வழங்குகின்றான் இறைவன். எனவே அன்னமய கோசம் என்ற ஸ்தூல உடல் நிலையானது அல்ல என்ற புரிதல் மட்டும் நமக்கு வந்துவிட்டால் நான் அழகு என்ற பெருமையும் நமக்கு வராது, நான் அழகில்லாதவன் என்ற சிறுமையும் நமக்கு வராது. அன்னமய கோசம் நான் அல்ல என்ற செய்தியை கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.